ஜேபிட்ட இருந்து ஃபோன் வந்தாலே என்ன கோரிக்கை சொல்லுவாரோ, அதுக்கு எத்தனை ஃபைல் கோப்புகளை தூக்கி கொண்டு வந்து பார்ப்பாரோ, அதற்கப்புறம் அதற்கு எவ்வளவு அழுத்தம் கொடுப்பாரோ என்று அவரது ஒவ்வொரு ஃபோன் காலும் வரும்போது கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்கும். இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்னதாக மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் ஒத்துக்கொண்ட பின்பு வரை இதுவரைக்கும் அவர் எனக்கு ஒரு இருநூறு ஃபோன் பண்ணியிருப்பார். ஆனால் அவ்வளவு மெனக்கெடுவதனால்தான் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு பிரம்மாண்டமாக சிறப்பாக நடக்கும். அவர்களுக்கு எனது வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் மதுரையின் மகள், தமிழகத்தின் புதல்வி, இந்தியாவின் ஒரு வைர கிரீடம், எங்கள் அருமை நிதியமைச்சர். நான் அரசியல் களத்தில் இருப்பதனால கூடுதலாக ஒரு வார்த்தை சொல்றேன், தமிழகத்தின் இரண்டாம் அம்மா. உங்களுக்கு ஓரிரண்டு குழந்தைகள் இருக்கலாமா, ஆனால் தமிழகத்தில் உங்களுக்கு ஒரு கோடி குழந்தைகளுக்கு மேல் இருக்கிறார்கள். அவர்களை மதுரை மக்கள் சார்பாக நான் வருக வருக என்று இங்கே வரவேற்கிறேன். மேடையில் இதய முத்து அண்ணாச்சி இருக்காரு, சக்தி மசாலா இருக்காங்க. ஒரு முறை எழுத்தாளர் புதுமை பித்தன் எழுதினாரு, நம்ம நாட்டில் நல்ல எண்ணெயிலிருந்து நல்ல எண்ணம் வரைக்கும் எல்லாத்துலேயும் கலப்படம் ஆயிடுச்சு அப்படின்னு எழுதினார். ஒருவேளை இன்னைக்கு புதுமை பித்தன் இருந்திருந்தா நல்ல எண்ணத்துல கலப்படம் ஆயிடுச்சு, நல்ல எண்ணெய் தப்பித்தது இதயம் பிராண்ட் இருந்ததுனால என்று சொல்லியிருப்பார். முன் வரிசையில நிறைய பெரியோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை சொல்லி ஒரு சில கருத்துக்களை நான் சொல்கிறேன். நமது நாடு சுதந்திரம் அடைந்திருந்து பணிபுரிந்த பல தசாப்தங்கள், டிகேட்ஸ் என்பது வேறு. ஐயா மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலுல பிரதமராக பொறுப்பேற்ற பின்பு இந்த நாட்டினுடைய திசை வழியும் இலக்கும் இதனுடைய வீச்சும் வீரியமும் முற்றிலும் வேறு என்பதை புரிந்து கொண்டவர்களால் தான் இந்த ஜிஎஸ்டிலாம் ஏன் இப்படி மாற்றம் வந்திருக்கிறது என்பது தெரியும். இப்போது நடந்திருப்பது ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் என்று பேசுகிறோம். அப்படிதான் ஊடகங்கள் எல்லாம் செய்தி வருகிறது. அரசாங்கமே கூட ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் இதை முழுவதுமாக புரிந்து கொண்டவர்கள் தான் இது ரிஃபார்ம்ஸ் இல்லை, ரெவல்யூஷன் என்று தெரியும். இது ஜிஎஸ்டி ரெவல்யூஷன். இது வெறும் சீர்திருத்தம் என்ற வார்த்தையில சொல்லிவிட்டு போய்விட முடியாது. இப்போதான் மாண்புமிகு நிதியமைச்சர் அம்மா அவர்கள் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமான வரி விலக்கு கொடுத்து விட்டு இன்னைக்கு மதுரைக்கு இங்க வந்திருக்கிறார். நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக கை தட்டலாம். அவ்வளவு பெரிய விஷயம், பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வருமான வரி விலக்கு. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால நீங்க எல்லாம் ஒரு டைம் டிராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த தேசத்துல தொண்ணூறு பெர்சென்ட்டுக்கு மேல இன்கம் டாக்ஸ் இருந்த காலம் எல்லாம் உண்டு. வரி கட்டக்கூடாது என்று தீர்மானித்துக் கொண்டே இருந்து வரியை எப்படி ஏய்ப்பது என்று நினைக்கிறவர்கள் மத்தியில வரி கட்டுவதை பெருமையாக்கியவர்கள் மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மா NirmalaSitharaman அவர்கள். எனது நண்பர் ஒருவர் எம்பிஏ ஐஐஎம்ல ப்ரொஃபஸராக இருக்கிறவர் சொல்லுவார், ஏன் இந்தியர்கள் வரி கட்ட மாட்டேங்கிறாங்க, ஏன் இந்தியர்கள் வரி கட்ட மாட்டேங்கிறாங்க? ஆயிரம் வருஷமாவே alien kings, alien rule, alien kingdom. நமக்கு வரி போட்டாலே ஒரு அந்நியன் தான் நமக்கு வரி போடுவான்னு இந்தியன் ஜீன்ல ஏறி போச்சு.
முன்னால முகலாயர்கள் வரி போட்டாங்க, ஆங்கிலேயர்கள் வரி போட்டாங்க, போர்ச்சுகீசியர்கள் வரி போட்டாங்க. இப்படி வெளிநாட்டு மண்ணும் வந்த வரி வரியா போட்டதுனால வரினாலே ஒரு அந்நியன் போடுவது அதை கட்டக்கூடாது என்கிற எண்ணம் தான், ரெசிஸ்டன்ஸ் தான் இந்தியன் பிளட்ல இருக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸை மாற்றி மகிழ்ச்சியாக வரி கட்டுகிற குடிமக்களை உருவாக்கி இருக்கிறவர் நரேந்திர மோடி. இன்னைக்கு வரி கட்டுவது என்பது ஒரு பெருமையாக இருக்கு. மோடி ஐயா வருவதற்கு முன்னால வரி கட்டுறதுன்ற பேச்சு இல்லை, சரி கட்டுறது தான் அரசியல. மாண்புமிகு அம்மா அவர்கள் கவனத்துக்கு சொல்றேன், ரெண்டு வகையான வார்த்தை உண்டு வியாபாரத்துல. ஒண்ணு வரி கட்டுறது, இன்னொன்னு சரி கட்டுறது. ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாலையும் சரி கட்டுவதுதான் நடந்து கொண்டிருந்தது. எந்த மாநிலம் எந்த பொருளுக்கு எவ்வளவு வரி விதிக்கும், எவ்வளவு வரி விதிக்கும் என்று சொல்லி எப்படியெல்லாம் லாபி பண்ணுவாங்க, கார்டல் உருவாகும், அது கல்லா கட்டுவாங்க என்பதெல்லாம் மாற்றி பதினேழு வகையான மறைமுக வரிகளை மாற்றி அதை ஜிஎஸ்டி என்ற வரிக்குள்ள கொண்டு வந்த மாபெரும் புரட்சியாளர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். பல பேரும் தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டியை ஒரு புதிய வரியாக சொன்னாங்க. அரசாங்கம் வரி போட்டுருச்சு, மோடி வரி போட்டாரு, ஜிஎஸ்டினால தான் விலை கூடுது, ஜிஎஸ்டினால தான் பிரச்சனை. சாதாரண ஏழை எளிய வர்த்தகர்களை எல்லாம், நடுத்தர வர்த்தகர்கள் எல்லாம் ஏமாத்துனாங்க, அச்சுறுத்துனாங்க அரசியல்ல. ஜிஎஸ்டி என்பது புதிய வரி அல்ல, புதிய வரி விதிப்பு முறை. ஒரு காலத்துல உற்பத்தி உற்பத்தி வரி முப்பத்தஞ்சு பெர்சன்ட், சேல்ஸ் டாக்ஸ் பதினஞ்சு பெர்சன்ட், ஐம்பது சதவீதம் வரி கட்டிய காலம் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும். இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த வரி புரட்சி எல்லாம் பார்த்தால் அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க நம்ம முன்னோர்கள் எல்லாம். மதுரையில் மாத்திரம் ஜிஎஸ்டி வரி வந்த பிறகு மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் எத்தனை கூட்டங்கள் மதுரையில, விருதுநகர்ல, திண்டுக்கல்ல பேசியிருக்காங்கன்னு தெரியும். சென்னையில, கோவையில சாதாரண வர்த்தகர்களை சந்தித்து அரசாங்கம் என்ன நினைக்கிறது, நீங்க என்ன பிரச்சனை எதிர்பார்க்கறீங்க, இது சாதாரண விஷயம் தானே என்று ஒதுக்க மாட்டாங்க. இதே மதுரையில ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால ஒருத்தர் ஒரு பிளாஸ்டிக் பையில ஒரு இட்லி மாவை அப்படி கொண்டு வந்து இந்த இட்லி மாவுக்கு வரின்னு சொன்னார். ஒரு மத்தியில ஆளுகிற மத்திய அமைச்சருக்கு முன்னால ஒரு இட்லி மாவு, அந்த இட்லி மாவை கூட மேடம் அவர்கள் ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு அதை இங்கிருந்து சென்ற பிறகு அந்த இட்லி மாவிற்கு என்ன செய்ய வேண்டுமோ என்று செய்தார் என்றால் உணவுப் பொருள் வியாபாரிகளுக்கு இந்தியாவினுடைய வரி விதிப்பில, வரி சீர்திருத்தத்துல மதுரைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்று நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அளவிற்கு மக்களுடன் உரையாடுகிற ஒரு அரசாங்கம், மக்களுடன் கலந்து பேசுகிற ஒரு அமைச்சர், அன்றாட வாழ்வில் மக்களது குடும்பத்துல என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும் என்று புரிந்து கொண்ட ஒருவர் இன்னைக்கு மத்திய நிதியமைச்சராக இருக்கிறார் என்பதுதான் நமக்கெல்லாம் பெருமை. அவர் மதுரையை சார்ந்தவர் என்பது நமக்கு கூடுதல் பெருமை. அம்மா அவர்கள் நிதியமைச்சராக பொறுப்பேற்கும் போது நமது நாட்டினுடைய ஜிடிபி பொருளாதாரம் ரெண்டு ட்ரில்லியன் டாலர். இந்த ஆறு ஏழு ஆண்டுகளில் இந்தியாவினுடைய பொருளாதாரம் நாலு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர். உலகத்தின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா இருக்கிறது. மிக குறுகிய காலத்துல இது மூன்றாவது இடத்திற்கு பொருளாதார சக்தியாக மாறிவிடும் என்றால் எவ்வளவு பெரிய வல்லமைன்னு பாருங்க. கொரோனா நேரத்துல உலகமெல்லாம் பொருளாதார வளர்ச்சி நெகட்டிவ் குரோத், பல நாடுகள்ல ஜிடிபியே நெகட்டிவ் குரோத். ஆனால் அந்த கொரோனா காலகட்டத்திலும் கூட இரண்டு மூன்று ஆண்டுகள் அவ்வளவு கடுமையான லாக்டவுன் இருந்த போதும் கூட ஜிடிபி வளர்ச்சி விகிதத்தை தக்க வைத்துக் கொண்ட ஒரு தேசமாக இந்திய தேசத்தை மாற்றி காட்டி இருக்கிறார் ஐயா நரேந்திர மோடி. அதை செய்து சாதித்திருக்கிறார் நமது நிதியமைச்சர் என்னும் போது இது சாதாரண விஷயம் இல்லை. கொரோனால பல நாடுகள் பொருளாதாரத்துல திவாலாகி போயிடுச்சு. ஒரு புதிய உலக ஒழுங்கு, நியூ வேர்ல்டு ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்றாங்க கொரோனால. பாரதம் அப்படிப்பட்ட தேசமாக இருக்கு. ட்ரம்புக்கு ஐம்பது பர்சன்ட் இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்க மாத்திரம்தான் தெரியும். ஆனால் இந்தியாவில அம்மா மாதிரி ஒருத்தங்க நிதியமைச்சராங்க இருக்கிறாங்கன்ற அவளுக்கு தெரியாம போச்சு. இதையெல்லாம் சமாளிக்க முடியும். நம்ம நாடு நூத்தி நாற்பது கோடி மக்கள், உலகத்தின் மிகப்பெரிய சந்தை. இந்த மக்களுக்கு என்ன இருக்கிற உணவு, துணிமணி, ஹெல்த் கேர், கல்வி, உள்கட்டுமானம், இதுவே மிக பிரம்மாண்டமான பொருளாதாரம். ஒரு வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுற நிதியமைச்சர் இன்னைக்கு மதுரையில வந்து சாதாரண ஒரு பெண்மணியாக நம்ம முன்னால் அமர்ந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க வந்திருக்காங்க. ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறோம். அப்படி ஒரு பெரிய பொருளாதாரத்தை கட்டமைக்கிற வல்லமை மோடிக்கு இருக்கிறது, அவரது அமைச்சரவை சகாக்களுக்கு இருக்கிறது. இந்த உணவுப் பொருள் வர்த்தக சங்கத்துக்காக மேடம் அவர்களை நான் சென்ற மார்ச் மாதம் பாராளுமன்றத்தில் சென்று இந்த நிகழ்ச்சிக்கு நான் நீங்கள் வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்த போது நாங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். பாராளுமன்றத்துக்குள்ள போறோம். பாராளுமன்றத்துல எல்லா அலுவலகங்களும், அமைச்சருடைய அலுவலகங்கள்லாம் மூடி இருக்கு. வாசல்ல இந்த செக்யூரிட்டி போலீஸ் மாத்திரம்தான் இருக்காங்க. நாங்க உள்ள போறோம். நிதியமைச்சருடைய அலுவலகம் மாத்திரம்தான் பம்பரமா சுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு இருபது முப்பது பேர் வேலை செய்துட்டு இருக்காங்க. நிதியமைச்சரும் பிஸியா இருக்கிறாரு. இரவு ஒன்பது மணிக்கு பாராளுமன்ற வளாகத்திற்குள் இருக்கிற நிதியமைச்சர் அலுவலகத்தில் நிதியமைச்சர் இருக்கும்போது ஒன்பது மணிக்கு ஃபுல் ஸ்விங்ல பணி நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப கூட மேடத்துக்கு நேரம் இல்லை. ஓரிரு நிமிடங்கள் எங்களுக்கு ஒதுக்கி பேசி நான் அவசியம் வருகிறேன் மதுரைக்கு என்று சொல்லிவிட்டார். அதே மாதிரிதான் சாத்தூர்ல சீனாவினுடைய சிகார் லைட்டர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது நிதி அமைச்சர் இருந்து போன் வந்துச்சு. கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு மேடம் பேச விரும்புறாங்க. மேடம் பேசுனாங்க. என்ன ப்ரொஃபசர் தூங்கிட்டீங்களா? இல்லைங்க மேடம். ஏன் தூங்கிட்டீங்களான்னு கேட்கறாங்க தெரியுமா? ராத்திரி பதினொன்றரை மணி. ராத்திரி பதினொன்றரை மணிக்கு சீனாவினுடைய சிகார் லைட்டருக்கு இம்போர்ட் டியூட்டி கூட்டலாமா, இல்ல சிகார் லைட்டரே தடை செய்யலாமா, அந்த தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்று நிதி அமைச்சக அதிகாரிகள் புடைசூழ விவாதங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பதினொன்றரை மணிக்கு பணி செய்கிற ஒருவரை நாம் நிதியமைச்சராக பெற்றிருக்கிறோம். பாக்கியம் நமக்கு. இதையெல்லாம் நாம் சொல்ல வேண்டும். இந்தியா மாடிஃபைடு, இந்தியா மோடிஃபைடு என்பது உண்மை. இந்தியா மோடிஃபைடு ஆகி கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு வருத்தம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு நிதியமைச்சரை தமிழகத்தின் சார்பாக எந்த கோரிக்கை கொண்டு போனாலும் அதில் அக்கறை செலுத்தி அதை ஆழமாக புரிந்து கொண்டு அதை ஏழை எளிய மக்களுக்கு பயன் தர வேண்டும் என்ற முழு ஈடுபாட்டு அர்ப்பணிப்புடன் செய்யப்படுகிற ஒரு நிதியமைச்சரை இத்தனை ஆண்டு காலம் தமிழகம் இன்னும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதுதான் எனது வருத்தம். இன்னும் முழுமையாக அவர்களை பயன்படுத்தி கொண்டிருந்தால், இன்னும் முழுமையாக அவர்களை புரிந்து கொண்டு சரியான விகிதத்தில் அவர் அணுகியிருந்தால், நான் இங்க இருக்கிறவங்களை சொல்லலை, நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்.
பண்ணியிருந்தா tamilnadu புதிய உச்சத்தை தொட்டிருக்கும் என்பதை இந்த அவையில நான் பணி பதிவு செய்ய விரும்புகிறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் நமது தொலைபேசி செல்போன் நமக்காக வேலை செய்யுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நமக்காக வேலை செய்யும். ஆனால் அந்த செல்போன் இருபத்தி நாலு மணி நேரம் நமக்காக பணியாற்றணும்னா ஒரு மணி நேரம் அந்த செல்போனுக்கு நீங்க சார்ஜ் பண்ணணுமா இல்லையா? சார்ஜே போட மாட்டேன், செல்போன் நமக்கு வேலை செய்யணும்னா என்ன அர்த்தம்? அப்படித்தான் இருக்கிறது இன்னைக்கு தமிழக மக்களுடைய மனநிலை. இது போன்ற நல்லவர்களுக்கு, தேசியவாதிகளுக்கு நாங்க சார்ஜ் பண்ண மாட்டோம், ஆனா நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிற மனநிலை தான் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த மனநிலையை இன்றிலிருந்தாவது மாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இன்றிலிருந்தாவது மாற்ற. நல்லவர்களை, தேசியவாதிகளை, சாதாரண மக்கள் மீது அன்பு செலுத்துபவர்களை, நமது வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களை நாம் அங்கீகரித்து பழகணும், பாராட்டி பழகணும். ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் இவ்வளவு வந்ததே, இதுல எத்தனை பேர் நான் கேட்கிறேன், உங்களுடைய முகநூல் பக்கத்துல, உங்க ட்விட்டர் அக்கௌண்ட்ல, உங்க சோசியல் மீடியால நிதி அமைச்சரை பாராட்டி, பிரதமரை பாராட்டி, ஜிஎஸ்டி பிரச்சனை என்று பிரச்சாரம் வந்த போது எத்தனை பேர் பதிவு போட்டீங்க? இப்ப இவ்வளவு குறைஞ்சிருக்கே வரி, ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான வரிகள் குறைக்கப்பட்டிருக்கிறதுக்கு நீங்க எத்தனை பேர் பாராட்டி உங்க முகநூல்ல போட்டீங்கன்னு நீங்களே கை தூக்குங்க பார்க்கலாம். எத்தனை பேர் நான் போட்டிருக்கேன் என்னுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல. இவ்வளவுதான். நாம என்ன நினைக்கிறோம்? தவறுகளை தட்டி கேட்போம் அப்படின்னு நினைக்கிறோம். அது தேவைதான் ஜனநாயகத்துல, தட்டி கேட்போம். நல்லதை தட்டி கொடுத்தால்தான் நல்லவை வளரும் என்பதும் நமக்கு தெரியும். நல்லது செஞ்சா பாராட்டு, நல்லது செஞ்சா தட்டி கொடுக்கணும். அதை நாம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உறுதியை நாம் இங்கே எடுத்துக்கொள்ளணும். நிதியமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அவர்கள் மதுரையின் மீது அன்பாக இருப்பதற்கு, மதுரை மக்களின் கோரிக்கையெல்லாம் செவி மடுப்பது கேட்பதற்கு, அதை முன்னின்று செய்வதற்கு, அவங்க என்னெல்லாம் மதுரைக்கு செஞ்சாங்கன்னு சொன்னேன்னா இந்த அவை பத்தாது, இந்த அஞ்சு நிமிஷம் பத்தாது. அதை நாளைக்கு நான் கோவில்பட்டி கூட்டத்தில் கிடைக்கிற ஐந்து நிமிடத்துல சொல்லலாம் என்று நிற்கிறேன். நான் அவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரி. மதுரைக்கு மாத்திரமே நான் சொல்றேன், கோவை பகுதிக்கு தனி, சென்னைக்கு தனி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் சொல்லனா பட்டியலிட்டு கொண்டிருக்கலாம். நிதியமைச்சர் மாத்திரம் செய்தது, நான் மோடி அரசாங்கம் செய்தது தனியாக இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்லவரை இந்த மண்ணுக்கு வரவழைத்து நிகழ்ச்சி நடத்திய உங்களை நான் பாராட்டுகிறேன். மேலும் மேலும் நிதியமைச்சர் அம்மா அவர்கள் மதுரைக்கு நீங்க வரணும், அடிக்கடி வரணும், ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க வரணும். ஒரு நாள் எங்க கூட இருந்து எங்களை எல்லாம் நீங்கள் சந்தித்து உரையாடி எப்போதும் நீங்கள் செய்கிற இந்த பணிகளை திரும்ப திரும்ப நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை நாங்கள் தொடர்ந்து கட்டாயப்படுத்தி கொண்டுதான் இருப்போம், வற்புறுத்தி கொண்டுதான் இருப்போம். அந்த கஷ்டங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மதுரை மக்களுக்காக நீங்க எப்போதுமே அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாரதி பாடினா, ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியை தோற்போமோ என்று பாடினான். ஓராயிரம் ஆண்டுகள் இந்த தேசம் ஓய்ந்து கிடந்த போது வாராது வந்த மாமணியாக வந்தவர் தான் இந்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பிறந்த தினம். செப்டம்பர் பதினேழு பிறந்தோம், இன்னைக்கு பத்தொன்பது, ரெண்டு நாள் தான் ஆகுது. பிலேட்டட் பர்த்டே விஷஸ் சொல்றதுல தப்பில்லை. அதே மாதிரி ஜிஎஸ்டி ரிஃபார்ம் செப்டம்பர் மூணாம் தேதி இரவு பத்து மணிக்கு நிதியமைச்சர் அறிவிக்கிறார்கள். பதினோரு மணிக்கெல்லாம் பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ வெப்சைட்ல எழுபத்தைந்து கேள்விகள், அதற்கான பதில்கள் எல்லாம் போட்டு இரவோடு இரவாக ஜிஎஸ்டியை குறைச்சது மாத்திரமல்ல, அதுல என்னெல்லாம் சந்தேகம் வரும், என்னெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று They are working overtime. Honorable Finance Minister could find twenty-fifth hour in her daily routine. இருபத்தைந்தாவது மணி நேரத்தை கண்டுபிடிக்கிற ஒரு நிதியமைச்சர். அவரது வார காலண்டர்ல எட்டு நாள் இருக்கு. அவருடைய மாதம் மந்த்லி டேஸ்ல முப்பத்தி ரெண்டு நாள் இருக்கு அவங்களுக்கு. அப்படி உழைக்கிற ஒருத்தரை நாம பாராட்டி தான் ஆகணும். பிரதமருடைய பிறந்த நாளுக்காகவும் ஜிஎஸ்டியினுடைய புரட்சி செய்ததற்காகவும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிதியமைச்சர் அவர்களுக்கும் நாம் எல்லாம் எழுந்து நின்று ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது பலத்த கரவொலி மூலமாக நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீண்ட காலம் ஆயுளுடன் வாழணும். நமது நிதியமைச்சர்களும் நீண்ட ஆயுளுடன் நமக்கெல்லாம் தொண்டு செய்ய வேண்டும் என்று கூட்டு அன்னை மீனாட்சியை வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.